வணக்கம் நண்பர்களே, நான் அருண்குமார், பானு ஹோம் கேர் ப்ராடக்ட்லேருந்து பேசுகிறேன். என்ன அப்பப்போ யாராவது கேட்பாங்க, Comfort making வீடியோ போடுங்க, ஏன் போடலை அப்படின்னு சொல்லிட்டு. நான் Comfort making வீடியோ போடலை, அதுக்கான காரணம் என்னங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாங்க. முதல்ல அந்த கம்ஃபர்ட்டுங்கிற டேர்மை நம்ம கரெக்டாக புரிஞ்சுக்கலாங்க. கம்ஃபர்ட்டுங்கிறது பிராண்ட் நேம் தான், ப்ராடக்ட் நேம் கிடையாது. ப்ராடக்டோட நேம் வந்து ஃபேப்ரிக் சாஃப்ட்னர் இல்லைன்னா fabric conditioner. ஸோ நம்ம வந்து இந்த கம்ஃபர்ட்டுங்கிற டேர்மை தவிர்த்து ஃபேப்ரிக் கண்டிஷனர்ன்ற டேர்மை பயன்படுத்தலாங்க. ஃபேப்ரிக் கண்டிஷனரை எதுக்கு பயன்படுத்துகிறோன்னா, நம்ம ட்ரெஸ் வாஷ் பண்ணி முடித்த பிறகு ரொம்ப ரஃப்பாக இருக்கும் அந்த ஃபேப்ரிக்கோட ஸ்ட்ரக்சர். வெயிலில் காஞ்ச பிறகு மொறுமொறுன்னு இருக்கும். அது இல்லாமல் அதில் வந்து நிறைய சுருக்கங்கள் இருக்கும். ஸோ நம்ம அதை போடும்போது, குறிப்பாக இன்னர்ஸ்லாம் போடும்போது அதை நம்ம ரஃப்பாக ஃபீல் பண்ணுவோம். அயன் பண்ணும்போதும் ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஏன் அப்படி இருக்குன்னா, நம்ம வாஷிங் ப்ராசஸ் அந்த மாதிரி இருக்குது. நிறைய கெமிக்கல்ஸ் நம்ம பயன்படுத்துகிறோம் லிக்விட் டிட்டர்ஜென்ட்டில். ஸோ அது ஒரு கெமிக்கல் ட்ரீட்மெண்ட்டு. வாஷிங் மிஷினில் நிறைய ப்ரெஷர், மெக்கானிக்கல் ப்ரெஷர். அது மட்டும் இல்லாமல் நம்ம வெயிலில் காய வைக்கிறோம் இல்லையா, அது வந்து ஒரு தெர்மல் ட்ரீட்மெண்ட். ஸோ இந்த காரணங்களால் ட்ரெஸ்ஸோட ஃபேப்ரிக் ரொம்பவே வந்து ரஃப்பாக மாறிடும். ஸோ நம்ம fabric conditioner போடும்போது ஃபேப்ரிக்ஸ் ரொம்ப மிருதுவாக இருக்கும். அது இல்லாமல் ரிங்கிள்ஸ் இல்லாமல் நம்மளுக்கு அயன் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் வாஷ் பண்ணி முடித்த பிறகும் இவங்க அதில் எக்ஸ்ட்ரா பர்ஃப்யூம் ஆட் பண்ணியிருந்தாங்கன்னா நம்மளுக்கு ட்ரெஸ்லேருந்து அந்த பர்ஃப்யூம் ஸ்மெல் வரும். நிறைய பேருக்கு அந்த பர்ஃப்யூம் ஸ்மெல் ரொம்ப அப்பீலிங்காக இருக்கும். ஸோ இந்த காரணத்துக்காக தான் ஃபேப்ரிக் சாஃப்ட்னர் நம்ம பயன்படுத்துகிறாங்க. ஒரு பிராண்டட் ஃபேப்ரிக் கண்டிஷனரில் இந்த மெட்டீரியல்ஸ்லாம் இருக்கணுங்க. ஃபஸ்ட்டு மெட்டீரியல், முக்கியமான மெட்டீரியலே கண்டிஷனர்ஸ் தான். கண்டிஷனர்ஸ் இல்லாமல் fabric conditioner பண்ணவே முடியாது. கண்டிஷனர்ஸாக கேட்டானிக் சர்ஃபேக்டன்ஸை யூஸ் படுத்தலாம், இல்லைனா ஃபேட்டி எஸ்டர்ஸை யூஸ் படுத்தலாம். அதுக்கடுத்து கேரியர் ஆயில் இருக்கணுங்க. கேரியர் ஆயில் எதுக்குன்னா, நம்ம போடுற பர்ஃப்யூம் மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் அந்த மீடியம் ஃபுல்லாக பரவி வரணும், அதுக்காக தான். அடுத்து பிளாஸ்டிசைசர்ஸ் போடணும். சில பேர் சிலிக்கோன் ஆயில் கூட யூஸ் படுத்துவாங்க. பிளாஸ்டிசைசர்ஸோட ரோல் என்னென்னா, அதாவது நம்ம ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக வந்து ஒரு கோட்டிங்காக அதை ஃபார்ம் பண்ணிவிடும்.
அந்த கோட்டிங்காக ஃபார்ம் பண்ண பிறகு தான் அது வந்து பர்ஃப்யூம்ஸை பிடிச்சி வச்சுக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் பண்ணும். ஸோ அந்த பிளாஸ்டிசைசர்ஸ், ஃபிக்ஸேட்டிவ்ஸ் இந்த ரோல்லாம் முக்கியமான ரோல், புரியுதுங்களா? வாஷ் பண்ணி முடித்த பிறகு அந்த ட்ரெஸ்ஸில் ஒரு கோட்டிங் இருக்கணும், பிளாஸ்டிக் கோட்டிங். அந்த கோட்டிங் பர்ஃப்யூமை பிடிச்சி வச்சுக்கணும். அந்த பர்ஃப்யூம் ஸ்லோவாக ரிலீஸ் ஆகணும். அப்போ தான் நம்ம வந்து அந்த பர்ஃப்யூம் ஸ்மெல்லை ஃபீல் பண்ண முடியும். அடுத்து ஃபேப்ரிக் கண்டிஷ்னரில் கம்பல்சரியாக ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் போடணுங்க. என்ன காரணம்னா பர்ஃப்யூம்ஸில் ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கும். ஃபேட்டி ஆசிட்ஸ் ஆக்சிஜன் பட்டாலே, ஆக்சிடேஷன் ஆனாலே அதனோட நேச்சர் மாறிடும். அதனோட நேச்சர் மாறிடுச்சுன்னா பர்ஃப்யூமோட ஸ்மெல் பேட் ஸ்மெல்லாக வரும், இல்லைன்னா ஸ்மெல் வராமல் போயிடும். நம்ம லிக்விட் டிட்டர்ஜென்ட் பண்ணும்போது அதை எப்போவுமே ஏர் டைட்டில் க்ளோஸ் பண்ணி வைப்போம். ஸோ அதில் ஆக்சிஜன் உள்ளே போகிறதுக்கோ ஆக்சிடேஷனுக்கோ சான்ஸ் இல்லை. நம்ம ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் போடாமல் இருக்கிறோம். பிராண்டட் லிக்விட் டிட்டர்ஜென்ட்டில் அவங்க ஆன்டி ஆக்சிடென்ட்ஸை சேஃபாக போட்டு தான் வச்சுருப்பாங்க. பட் ஃபேப்ரிக் கண்டிஷ்னர்னு வரும்போது டெஃபினட்டாக நம்ம ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ஆட் பண்ணணும். என்ன காரணம்னா நம்ம ட்ரெஸ்ஸை வந்து வெளியில் வெயிலில் தான் காய வைப்போம். டெஃபினட்டாக ஆக்சிஜன் ஆக்சிடேஷனுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. அப்புறம் நம்ம ஒரு எமல்சிஃபையர் ஆட் பண்ண வேண்டியிருக்கும். ஏன்னா இந்த ஃபேப்ரிக் கண்டிஷனரோட காம்போசிஷன் பார்த்தீங்கன்னா ஆயில் மீடியம், வாட்டர் மீடியம் எல்லாம் மிக்ஸ்அப்பாக இருக்கும். ஸோ நம்மளுக்கு ஒரு ஹோமோஜினியஸ் மீடியம் கிடைக்கணும்னா அந்த சூட்டபிள் எமல்சிஃபையர் நம்ம சூஸ் பண்ணி ஆட் பண்ணணும். அடுத்து ஃபேப்ரிக் கண்டிஷனரோட pH வந்து நம்ம த்ரீ டு சிக்ஸ் மெயின்டைன் பண்ணணும். ஸோ அந்த pH maintain பண்ணுறதுக்கு சில எக்ஸ்ட்ரா மெட்டீரியல்ஸ் நம்ம ஆட் பண்ண வேண்டியிருக்கும். ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ண வேண்டியிருக்கும், கலர் ஆட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இவ்வளவு ஆட் பண்ணும்போது தான் நம்மளோட fabric conditioner பிராண்டடுக்கு ஈக்குவலாவோ இல்லை அதை விட பெட்டராகவோ இருக்குங்க. சின்ன லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க கம்ஃபர்ட் பண்ணணும்னு நினைக்கும்போது மூணு விஷயங்களை சிந்திச்சு பார்க்கணுங்க. மெட்டீரியல், மெத்தட், காஸ்ட் மூணுமே நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். முதல்ல மெட்டீரியல்ஸை டிஸ்கஸ் பண்ணலாங்க. ஸோ கம்ஃபர்ட் செய்கிறதுக்கு இவ்வளவு மெட்டீரியல்ஸ் தேவைப்படுது. குறிப்பாக அந்த ஃபஸ்ட்டு இருக்கிற மெட்டீரியல் வந்து கண்டிஷ்னர்ஸ். இந்த லிஸ்ட்டில் இருக்கிற கெமிக்கல்ஸை தான் இண்டஸ்ட்ரியில் கண்டிஷ்னர்ஸாக பயன்படுத்துவாங்கங்க. இந்த கண்டிஷ்னர்ஸ் வந்து காமனாக கிடைக்கிற கெமிக்கல்ஸ் கிடையாது, ரீட்டெயிலில் கிடைக்கிறதே கிடையாது. நான் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். உங்கள்கிட்ட யார்கிட்டையாவது இந்த கெமிக்கல்ஸ் ஏதாவது ஒன் ஆர் டூ இருந்தால் எனக்கு கொடுங்க சாம்பிள், நான் பே பண்ணி வாங்கிக்கிறேன். இது எதுவுமே கிடைக்காததால் இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக அடுத்த கட்டமாக அமேசானில் நான் செட்ரிமோனியம் குளோரைடு வாங்கி ட்ரை பண்ணி பார்த்தேன். அது அமேசானில் அவைலபிள் தான். நான் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் வாங்கினேன். செட்ரிமோனியம் குளோரைடும் ஒரு கேட்டயானிக் சர்ஃபேக்டன் தான். பட் அதுவே நல்லா இருந்தது பர்ஃபார்மன்ஸ். அந்த fabric conditioner வந்து பிராண்டடுக்கு ஈக்குவலாவோ இல்லை பெட்டராகவோ தான் இருந்தது. பட் இருந்தாலும் அமேசானில் வாங்கி ஒரு ப்ராடக்ட் நம்ம பிஸ்னஸாக பண்ண முடியாது.
அடுத்து இந்த மெத்தடுமே, இந்த மேனுஃபேக்சரிங் மெத்தடுமே ஒரு இண்டஸ்ட்ரியல் ப்ராசஸ் தாங்க. இதில் நிறைய கெமிக்கல்ஸ் நம்ம யூஸ் படுத்திருப்போம், இன்க்ரீடியன்ஸ். சில இன்க்ரீடியன்ஸ் வந்து ஆயில் பேஸாக இருக்கும். ஸோ அதை தனியாக ஹீட் பண்ணி ஹோமோஜீனியஸாக மாற்றணும். ஸோ அந்த ஹீட்டிங் மெத்தட், அந்த ஹீட்டிங் டெம்பரேச்சர் ரொம்ப முக்கியம். அப்போ தான் அந்த ஹோமோஜீனியஸ் மீடியம் நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் அதை கூல் பண்ணி பர்ஃப்யூம் ஆட் பண்ணி அகைன் வந்து இன்னொரு பீஸ், அதாவது வாட்டர் மீடியமில் என்னெல்லாம் இருக்கோ அதை ஆட் பண்ணணுங்க. ஸோ இந்த ப்ராசஸ் வந்து கரெக்டாக பண்ணணும்னா அந்த ஸ்கில் ப்ராக்டிஸ் இருக்கிறவங்க தான் பண்ண முடியும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா ஹெச்பிஎம்சி வச்சு திக்கன் பண்ணுறதுக்கு அந்த குறிப்பிட்ட டெம்பரேச்சர், அந்த டிஸ்பர்ஷன், அந்த மெத்தட் கரெக்டாக பண்ண முடிஞ்சாதான் அந்த திக்கன் கரெக்டாக இருக்கும். எல்லாராலையும் ஹெச்பிஎம்சி பயன்படுத்தி திக்கன் பண்ண முடியுமான்னா முடியாது. அந்த ப்ராக்டிஸ், அந்த ஸ்கில் இருக்கவங்களால மட்டும்தான் முடியும். பட் அந்த ப்ராக்டிஸ் நம்ம கொண்டு வரலாம். அதே மாதிரி இந்த மெத்தட்னு வரும்போது இன்னொரு விஷயமும் நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டியிருக்குங்க. இந்த மெத்தட் பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபார்முலாவாக கொடுத்து எல்லாரும் அதை பயன்படுத்த முடியாது. ஏன்னா ஒரு ஃபார்முலாவாக கொடுக்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பர்ஃப்யூம் யூஸ் படுத்துவாங்க. அளவுகள் கூட ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பயன்படுத்துவாங்க. சில பேர் அதிகமாக பயன்படுத்துவாங்க, சில பேர் குறைவாக பயன்படுத்துவாங்க. இந்த மெத்தடுக்கு அந்த மாதிரி செய்ய முடியாது. என்ன காரணம்னா, நீங்கள் என்ன பர்ஃப்யூம் தெரிஞ்ச பிறகு, எவ்வளவு பயன்படுத்த போறீங்கன்னு தெரிஞ்ச பிறகு அந்த பர்ஃப்யூமை பேஸ் பண்ணி தான் மற்ற மெட்டீரியல்ஸ், குறிப்பாக எமல்சிஃபயர்ஸ்லாம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஒரே ஒரு ஃபார்முலா நம்ம செட் பண்ணோம்னா அது ஒரு குறிப்பிட்ட பர்ஃப்யூமுக்கு எத்தனை எம்எல் பர்ஃப்யூமுக்கு தான் அந்த ஃபார்முலா செட் ஆகும். ஸோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பர்ஃப்யூம் போடும்போது அதனோட அளவுகள் மாறும்போது இந்த ஃபேப்ரிக் கண்டிஷனரோட குவாலிட்டியும் கரெக்டாக இருக்காதுங்க. அடுத்து காஸ்ட், இது ஒரு முக்கியமான ஃபேக்டருங்க. இது நான் கடையில் வாங்கின எக்கனாமியான fabric conditioner. ஒரு லிட்டர் வந்து ஐம்பது ரூபாய் தான். ரெண்டுமே வேறு வேறு கடையில் வாங்கினேன். ஒன்று ப்ளூ கலராக இருக்குது, இன்னொன்று வந்து ரோஸ் கலராக இருக்குது. ரெண்டுமே திக்காக இருக்குது. அந்த மீடியம் ஸ்மெல் நல்லா இருக்குது. அதே மாதிரி ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. அவங்க ப்ரிசர்வேட்டிவும் போட்டிருக்காங்க. ஸோ இதனோட விலை ரொம்ப ரொம்ப குறைவு தான். நீங்கள் ஹோல்சேலாக வாங்கினீங்கன்னா தேர்ட்டி பாட்டிலோட சேர்த்தே வந்து தேர்ட்டி டு ஃபார்ட்டி ருபீஸ்க்குள்ளே கொடுக்க ரெடியாக இருக்கிறாங்க. ஆனால் பாருங்கள், இதில் என்ன இருக்குன்னா சாய் வேக்ஸ் அப்படிங்கிற ஒரு மெட்டீரியல் அவங்க பயன்படுத்தியிருப்பாங்க. ஹாட் வாட்டரில் சாய் வேக்ஸ் டிசால்வ் ஆகும். ஒரு லிட்டருக்கு ஒரு ஐம்பது கிராம் இல்லை நாற்பது கிராம் போட்டாலே போதும், இந்த மீடியம் கிடைச்சிரும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக பர்ஃப்யூம் ஆட் பண்ணியிருப்பாங்க. ப்ளஸ் வந்து கலர் ப்ரிசர்வேட்டிவ், அவ்வளோதான், வேறு எதுவுமே இருக்காது. ஸோ இது வந்து ஒரு சிம்பிளான ஃபார்முலா கமர்ஷியலாக சேல் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த காஸ்ட்டு கூட நீங்கள் பிராண்டடுக்கு ஈக்குவலாக பண்ணிவிட்டு போட்டி போட முடியுமா அப்படின்னு திங்க் பண்ணி பார்க்கணுங்க. ஃபேப்ரிக் கண்டிஷனரில் டிஇபி, அதாவது ஃபுல் நேம் வந்து டைஎத்தில் தாலேட், ஒரு ரா மெட்டீரியலில் பயன்படுத்தியிருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளாஸ்டிசைசராகவும் ஒரு சால்வெண்ட்டாகவும் பயன்படுத்தியிருப்பாங்க.
இந்த கெமிக்கல் வந்து ஒரு பாதுகாப்பான கெமிக்கல் கிடையாதுன்னு சொல்லிட்டு நிறைய ரிப்போர்ட் ப்ரூவ் பண்ணியிருக்குங்க. குறிப்பாக ஹார்மோன்ஸை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. நிறைய கண்ட்ரியில் இதுக்கு வந்து தடை இருக்குது, பேன் இருக்குது. நம்ம இந்தியா பொறுத்த வரைக்கும் பார்ஷியல் பேன் தான் இருக்குது. அதாவது சில குறிப்பிட்ட பயன்பாடுகளுக்கு சில குறிப்பிட்ட அளவுக்கு பயன்படுத்தக்கூடாது, அதுக்கு மேலே பயன்படுத்தலாம்ன்ற மாதிரி பேன் இருக்குது. இந்த கெமிக்கல் வந்து நம்ம யூஸ் படுத்துகிற எல்லா பர்ஃப்யூம்லையுமே இது ஒரு மெட்டீரியலாக இருக்குங்க. பட் அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம போடுற பர்ஃப்யூம் அளவே குறைவாக இருக்கும். அந்த பர்ஃப்யூம்லேயும் இது ஒரு பகுதியாக தான் இருக்கும். அதுவும் அது வந்து ரின்சிங் ப்ராடக்ட்ஸ், ரின்ஸ் ஆஃப் ப்ராடக்ட்ஸாக இருக்கும். அதாவது வாஷிங்கில் அது வெளியில் போயிடும். ஆனால் ஃபேப்ரிக் கண்டிஷ்னரை பொறுத்த வரைக்கும் இந்த டையத்தில் தாலேட் வந்து அளவுகள் நம்ம அதிகமாக எடுப்போம். அதே மாதிரி இது ரின்சிங்கில் போகாது. ஆக்சுவலாக நம்ம அதை முக்கி எடுத்த பிறகு அப்படியே காய வச்சு அப்படியே ட்ரெஸ்ஸை நம்ம போட்டுப்போம். ஸோ அந்த டையத்தில் தாலேட் நம்ம ஸ்கின்ல படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸ்கின்க்கு வந்து டையத்தில் தாலேட்டை அப்சர்வ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உண்டு. ஸோ குறிப்பாக இந்த டையத்தில் தாலேட் ஃபேப்ரிக் கண்டிஷனரில் பயன்படுத்தும் போது சில பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குங்க. யூகே கம்ஃபர்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட்டில் அவங்க ஆன்சர் பண்ணியிருக்கிறாங்க. என்ன ஆன்சர் பண்ணியிருக்கிறாங்கன்னா, எங்கள் ப்ராடக்டை வந்து கம்ஃபர்ட் வந்து ஸ்கின்ல படும்போது அதனால் ஸ்கின்க்கு எந்த பாதிப்பும் ஏற்படாதுன்னு சொல்லிட்டு டெர்மட்டாலஜிக்கலாக நாங்கள் ப்ரூவ் பண்ணியிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க என்ன மெட்டீரியல் யூஸ் படுத்துகிறாங்க, இது யூஸ் படுத்துகிறாங்களா இல்லையா, இல்லை வேறு என்ன மெட்டீரியல் யூஸ் படுத்துகிறாங்கன்னு நம்மளுக்கு தெரியல. இதை ஒரு இண்டஸ்ட்ரியல் ப்ராசஸாக பண்ண முடியும், எங்களால் மந்த்லி குறிப்பிட்ட அளவுக்கு சேல்ஸ் பண்ணி டேர்ன் ஓவர் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த comfort making பண்ணலாங்க. அவங்க கூட ஒரு ஃபார்முலாவை பயன்படுத்த முடியாது. அவங்களுக்குன்னு சொல்லிட்டு யூனிக்காக அந்த ஃபார்முலாவை டெவலப் பண்ணணும். அவங்க என்ன பர்ஃப்யூம் போட போகிறாங்க, எவ்வளோ போட போகிறாங்கன்றதை பேஸ் பண்ணி மற்ற மெட்டீரியல்ஸ் கம்ப்ளீட்டாக ஆல்டர் பண்ணி ஒரு யூனிக் ஃபார்முலாவை தான் அவங்க மெயின்டைன் பண்ண முடியும்.